வாரம் ஈரான் தாக்கியிருந்தால் இஸ்ரேல் என்ற ஒரு தேசம் இருக்காது.
கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போயிடும்.
இஸ்ரேல் என்பது ஒரு சாதாரண தேசம் அல்ல, அது தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் தேசம். இந்த இஸ்ரேல் தேசத்துக்கு விரோதமாக வரலாற்றில் பல சாம்ராஜ்யங்கள் எழும்பின. முதலில் வேதாகமத்தின் அடிப்படையில் இஸ்ரேலுக்கு விரோதமாக எழும்பினவர்களை பார்ப்போம். எகிப்தியர், அமலேக்கியர், பெலிஸ்தியர், அசீரியர், பாபிலோனியர், மோவாபியர், அம்மோனியர், ஏதோமியர், மீதியானியர், பெர்ஷியர், கிரேக்கர் மற்றும் ரோமர். இத்தனை சாம்ராஜ்யங்கள் எழும்பியும் இஸ்ரவேலை அழிக்க முடியவில்லை. இப்போது வரலாற்று பின்னணியில் பார்ப்போம். Iran, Iraq, Syria, Jordan, Lebanon, பாலஸ்தீனிய குழுக்களான ஹமாஸ், லிபியா, சூடான், ஏமன், இப்படி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் 1941 முதல் 1945 வரை உள்ள காலத்தில் சுமார் 60 லட்சம் யூதர்கள் ஹிட்லரால் கொல்லப்பட்டுள்ளனர். 1948 இஸ்ரேல் நாடு உருவானவுடன் எகிப்து, ஜோர்டான், சிரியா, ஈராக், லெபனான் ஆகிய 5 அரபு நாடுகள் இணைந்து இஸ்ரேல் மீது படையெடுத்தன. அதன் பிறகு 1967 6 நாள் போர், 1973 யோம் கிப்புர் போர், ஹெஸ்புல்லா அமைப்பு நடத்திய போர்கள், இப்படி பல போர்கள் இஸ்ரேலுக்கு விரோதமாக நடந்தது. வரலாற்றில் எத்தனை பேரரசுகள், எத்தனை நாடுகள், எத்தனை வல்லரசுகள் இஸ்ரேலை எதிர்த்தாலும் இஸ்ரேல் இன்று உயிரோடு இருக்கும் ஒரு தேசமாக உள்ளது. இதற்கு காரணம் தேவன் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுத்த நிலமும் அவர்களுடைய சந்ததிக்கும் தந்த வாக்குத்தத்தமும் தான். உபாகமம் 7ஆம் அதிகாரத்தில் தேவன் இப்படியாக சொல்கிறார், நீங்கள் சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பெயரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாயிருந்தீர்கள். கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கு இட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதினாலும் கர்த்தர் பலத்த கையினால் உங்களை புறப்பட பண்ணி அடிமைத்தன வீடாகிய எகிப்தினின்றும் அதன் ராஜாவான பார்வோனின் கையினின்றும் உங்களை மீட்டு கொண்டார். அதனால்தான் வரலாறு முழுவதும் சகல ஜாதிகளாலும் இஸ்ரேலை அழிக்க முயன்று முடியவில்லை. ஏனெனில் இஸ்ரேலின் பாதுகாப்பு அரசியலாலும் படைகளாலும் அல்ல, கர்த்தருடைய உடன்படிக்கையாலும் வாக்குத்தத்தத்தாலும் தான். ஆம், நம் தேவன் வாக்கு மறப்பவர் அல்ல. இஸ்ரேல் வாழ்ந்து கொண்டிருக்கிறதே அதற்கு மிகப்பெரிய சாட்சியாக இருக்கிறது. இஸ்ரேல் மக்கள் தேவனின் ஜனங்கள் என்றாலும் பல முறை தேவனை விட்டு விலகி சென்றார்கள். விக்கிரக ஆராதனை செய்தார்கள். தேவன் அவர்களை திருப்பி அழைக்க பல தீர்க்கதரிசிகளையும் அனுப்பினார். ஏன் தன்னுடைய சொந்த குமாரனையும் கூட அனுப்பினார். ஆனால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
தேவன் சொல்லுகிறார், உங்கள் இருதயங்களை எனக்கு கொடுக்கவில்லை எனில் நான் உங்களை தண்டிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே இஸ்ரேலின் பாதுகாப்பு, ஆசீர்வாதம், வெற்றி ஆகியவை அவர்களின் ஆட்சி முறை அல்லது அரசியல் தலைவர்களின் செயலால் அல்ல, தேவனுக்கு கீழ்ப்படியும் மனநிலையால் தான் என்று வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைய இஸ்ரேல் தேசம், அதில் உள்ள அரசியல் தலைவர்கள் தேவனுக்கு பிரியமாக நடக்கிறார்களா என்று பார்த்தால் உண்மையாகவே அது கிடையாது. வேதாகமம் எப்போதும் சொல்வது, நீதியும் இரக்கமும் சத்தியமும் செய்யும் ஜனங்களே தேவனுக்கு பிரியமானவர்கள். ஆதலால் அவர்கள் நீதியும் இரக்கமும் செய்வதற்காக நாம் மேலும் அவர்களுக்காக நாம் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருப்போம்.